துலாம் ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் வலு. அப்ப ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கும் போதே உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். அதுல மாற்று கருத்து என்பதை கிடையாது. அப்ப ராசிநாதன் நல்லா இருக்கார். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் நல்லா இருக்கு, ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ உங்க ராசி அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கு, குடும்பாதிபதியும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க பேச்சு செவ்வாயை போல கடுமையா, அதாவது கொஞ்சம் கடுசா இருக்கும், கொஞ்சம் கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், அவ்வளவுதான். எதுக்கு? நல்ல விஷயத்துக்காக கோபம் வரும். அப்போ சில விஷயங்கள்ல அந்த செவ்வாயோட சூரியன் சேர்றது, அப்ப தனஸ்தானத்தின் அதிபதியோட லாபஸ்தானம் சேரும் போது பணம் வரும். பணத்தில் எந்த குறைபாடும் வரப்போவதில்லை. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். ஆனா கூட புதன் இருக்கார், விரையாதிபதி இருக்கார். அப்ப பணமும் செலவாகும். நிறைய விஷயங்கள் செலவு பண்ணுவீங்க. இந்த சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க, நல்லா இருக்கும். அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வீட்டுக்கு தேவையான சில விஷயங்கள், வீட்டுக்கு ஒரு ஆல்டர் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. அதற்கு நீங்கள் செலவு செய்து கொள்ளலாம். சரி, இந்த தைரிய வீரியத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடியவர் அந்த செவ்வாய். தைரிய வீரியம், அவர் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ மூன்றாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கு. தைரிய வீரியம் சூப்பரா இருக்க போகுது. சகோதர உணர்வுகள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். சகோதரர்களால் உங்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். ஏன்னா செவ்வாய் வலிமை பெறுகிறது. சரி, வியாபாரம் சூப்பரா இருக்க போகுது. மூன்றாம் இடம் வியாபார நுணுக்கங்களை கொடுக்கக்கூடிய, வியாபாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வலிமையாக இருக்கிறது. ஸ்ட்ராங்கா இருக்கு. கம்யூனிகேஷன் நிறைய வரும் உங்களுக்கு. தகவல் தொடர்பு துறையினால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இந்த கார்த்திகை மாதம் நற்பலனை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்தை பார்க்கணும். அந்த நாலாம் அதிபதி யாரு? சனி. அவர் போய் ஆறாம் இடத்துல இருக்கார். கடனை அதாவது கடன் கொடுக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும்.
அந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 6ஆம் அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து தனது சமசப்தம பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கடனின் மூலமாக நீங்கள் வீடு, வண்டி, வாகனம், இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் கிடைக்குமா? லோன் கிடைக்கும். இல்லை எங்காவது கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா? கிடைக்கும். அப்போ வீடு வாங்கிக்கலாம், அதுக்கான அமைப்பு இருக்குது. வீட்டை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். வீடு கட்டி விட்டு வாடகை வருமானம் வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி சுகம், அதாவது தனக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வருது, சுகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாகனத்தை மாற்றக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. ஏன்னா வாகன காரக கிரகம் ஆட்சி பலம் இந்த மாதம். காரக கிரகமான சுக்கிரன் வலிமையா இருக்கு. 4ஆம் அதிபதியை குரு பார்க்கிறார், 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் எந்த தடை இல்லை இந்த கார்த்திகை மாதம். குழந்தைகள் நலன் எப்படி சார் இருக்க போகுது? குழந்தையினுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது? நல்லா இருக்கும். குழந்தை ஸ்தானத்துல ராகு இருக்கார், ஒரு பாம்பு இருக்கு. நிறைய குழந்தைகள் ஆசைப்படும், தன்னுடைய ஊரை விட்டு வெளியில போய் படிக்கணுங்கிறது இப்பவே சொல்லும். நான் வெளியூர் போய் படிக்க போறேன், வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறேன் அப்படிங்கிற எண்ணங்கள் ஆழ்மனதில் அதிகமாக விதைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். டக்குன்னு சொல்லும், எங்கே சார் எங்கே போய் படிக்க போறேன்னா வெளிநாட்டில் போய் படிக்க போறேன், வெளியூரில் போய் படிக்க போறேன், அதர் ஸ்டேட்டில் போய் படிக்க போகிறேன், ஐஐடி மாதிரி என்ஐடி, ஐஐடி இந்த மாதிரி நல்ல கல்வி நிறுவனங்களில் போய் படிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு வார்த்தைகள் கொடுக்கக்கூடிய கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இப்போ 10ல் இருக்கார் அல்லவா, குரு வக்ரமாகி 9ஆம் இடத்துக்கு மறுபடி மிதுனத்துக்கே போய் அங்கே நேர 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தைகளின் ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். சார் இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, நிறைய பேர் சொல்லிட்டாங்க சார் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கிடைக்கும்னு ஒவ்வொரு மாதமும் கிடைக்கும். ஆனால் இதுவரைக்கும் கிடைக்கலன்னா இப்போ குரு வக்ரமாகி பார்க்குறார், அப்போ கன்ஃபார்மாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அது எப்போ அப்படின்னா 5/12/2025. ஸோ அன்றைக்கு, அதாவது கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி குரு பகவான் மீண்டும் வக்ரமாகி மிதுனமனைக்கு போய் 5ஆம் இடத்தை பார்த்து குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றப் போகிறார். இந்த கார்த்திகை மாதம் இன்னும் ஒரு நல்ல நிகழ்வு நடக்க இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான் சொல்லணும். ஏன்னா 4க்கும் 5க்குரியவன், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்குரிய அந்த சனி பகவான் இப்போ 6ஆம் இடத்துல வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி அல்லவா? அப்ப 4க்குரிய எதெல்லாம் தடைகள் இருந்தது, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்தது, சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கு, சொத்து வாங்க முடியல, குழந்தைகளை பற்றி சிந்தனை ஓட்டங்கள், குழந்தை பற்றிய ஏதாவது கவலைகள், இது எத்தனையும் விலகப் போகிறது இந்த கார்த்திகை மாதம். சார், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னா 7ஆம் இடத்தை பார்க்கணும். 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் ஆட்சி பலம். சுக்கிரன் பாருங்க கலத்திர காரக கிரகம் ஆட்சி பலம். ஸோ இந்த மாதம் பாருங்க 7ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார், கலத்திர காரக கிரகமும் ஸ்ட்ராங்கா இருக்கு. கலத்திர காரக கிரகம் உங்க லக்னத்திலிருந்து நேராக 7ஆம் இடத்தை பார்க்கிறதும் திருமண விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். டக்குன்னு செட் ஆயிரும். இது வரைக்கும் பார்த்துட்டே இருந்தோம் சார், எத்தனையோ வரன்களை பார்த்தோம், தட்டி தட்டி போகுது, நமக்குண்டான ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கல இப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டு தேடிக்கொண்டிருந்த இந்த துலாமுக்கு வந்து செட் ஆயிரும். திருமணம், பந்தங்கள், உறவுகள், நல்ல உறவு, இன்னாருக்கு இவர் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். லாபாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த குறையில்லை, மாற்றம் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். சார், நான் நிறைய இடத்துல அப்ளை பண்ணி வச்சிருக்கிறேன், ஒரு மாதம் ஆச்சு, எனக்கு நல்ல வேலை அமையல. இந்த மாதம் அமைய இருக்கிறது. தொழில் காரக கிரகமான சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தாலும் 10ஆம் இடத்தில் குரு பகவான், அந்த 10ஆம் இடத்துல குரு ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். லாபாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலையும் 2ஆம் அதிபதி வலுவா இருக்கிறதுனால உங்க குடும்பத்துக்கு நீங்க ஒரு பணம் கொண்டு செல்லணும், குடும்பத்துக்கு பணம் வேண்டும் என்கின்ற அடிப்படையில வேலை நிச்சயமாக அமைந்துவிடும்.
நல்ல தெய்வ வழிபாடு இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். இந்த துலாம் அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னா அம்மன் தான். அம்மன் தெய்வம் உங்க குல தெய்வம். இந்த ரெண்டையும் கெட்டியை நீங்க பிடிச்சிட்டாலே போதும், உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் நல்ல எண்ணத்தை கொடுக்கும், நல்ல சிந்தனை வளத்தை கொடுக்கும், மன சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன், திருமணம் எப்போ நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலையில் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.